ஓம் முருகா போற்றி போற்றி. இன்னைக்கு முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றிருக்கோங்க. இன்னைக்கு கிருத்திகை செவ்வாய்க்கிழமை ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஓரையில் நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றிருக்கோம். இந்த நேரத்தில் நம்ம சாமிக்கிட்ட எந்த வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நிறைவேறும். கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலை வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை கிருத்திகை இன்னைக்கு செவ்வாய் ஓரையில் நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றிருக்கோம். காலையில் செவ்வாய் ஓரையில் ஏற்ற முடியல, அதனால மத்தியானம் ஒன்று டு ரெண்டு அந்த டைமில் ஏற்றிருக்கேன். பாருங்கள், என்னால் முடிஞ்ச இன்னைக்கு நெய்வேத்தியம் வந்து சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன். செவ்வாய் ஓரையில் கண்டிப்பாக நீங்களும் வெத்தலை தீபம் ஏற்றுங்க. உங்களோட வேண்டுதலை சொல்லுங்கள். கண்டிப்பாக முருகன் நமக்கு துணை இருப்பார். ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இதை தினமும் சொல்லிட்டு இருங்க, கண்டிப்பாக ஒரு ஏற்றம் கொடுப்பார் நமக்கு. அடுத்த செவ்வாய் ஓரையில் விளக்கேற்றும் போது போடுறேங்க. அது வரைக்கும் பாய்.